நியூ ஸ்டார் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ராசி பலன்கள் மூலமாக கருத்துக்களை கேட்டு பயனடையும்படி நேயர்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தனுசு ராசி தனுசு ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கின்றார். ராசிக்கு சுகஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு புத்திர ஸ்தானத்திலும் ருணரோக சத்துரு ஸ்தானத்திலுமே குரு பகவான் இந்த ஆண்டு பயணம் செய்ய இருக்கிறார்கள். கேது பகவான் முயற்சி ஸ்தானத்திலே அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் தை சனி பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலே ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பதால் தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது. சகோதர சகோதரிகளால் பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலம் இந்த காலம். சிறு குறு பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. சுகஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் தாய்க்கும் உங்களுக்கும் சில கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாயாருடன் அனுசரித்து போவது நல்லது. தாயினுடைய உடல்நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்வது மிகவும் நல்லது. தாயாருக்காக சிலர் மருத்துவ செலவு செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பூமி, வீடு, வாகனம் வாங்கும் போது ஒன்றுக்கு பல முறை யோசித்து வாங்குவது நல்லது. ஏதேனும் வில்லங்கம் இருக்கா என்று கண்டிப்பாக பார்த்தே வாங்க வேண்டும். சிலருக்கு புத்திரர்களால் புத்திரஸ்தானத்திலே குரு பகவான் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். இதனால் புத்திர பாக்கியம் எதிர்ப்பு புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரர்களால் நற்பெயரும் புகழும் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் கூடுதல் ஆதாயம் உண்டு. புதிய வாய்ப்புகள் சிலருக்கு தேடி வர இருக்கின்றது. காதலர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். காதலர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சிலர் குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபடுவதற்கான வாய்ப்புகளும் சிலருக்கு கிடைக்கும். ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே குரு பகவான் அங்கே அமர்ந்து கொண்டிருப்பதால் வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தாய் மாமனுடன் நெருங்கிய நட்புணர்வு ஏற்படும். தாய் மாமன் உறவிலே இருந்து வந்த விரிசல்கள் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு புதிய கடன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏதாவது வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் அந்த கடன் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்திலே கேது பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். சிலர் இட மாறுதலுக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் விட மாற்றம் கிடைக்கும், பணி மாற்றம் கிடைக்கும், துறை மாற்றம் கிடைக்கும். நீங்கள் எடுத்த முயற்சிகளிலே வெற்றியினை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தொழிலே ஒரு ஆதாயத்தை நீங்க பெற முடியும். தொழிலில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் உங்களுக்கு அகற்றப்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் அற்புதமான ஆண்டாகவே அமைய இருக்கின்றது. தனுசு ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கை அம்பாளுக்கு விளக்கேற்றி வழிபடு வழிபடு விளக்கு ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்விலே உயர்ந்த நிலைக்கு போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. தனுசு ராசிக்காரர்கள் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.